அழுங்காமல் எடுத்து லைன் அடுக்கு பார்க்கலாம். அப்படியே அடுக்கு. சைஸ் பற்றி அப்படின்ட்டு இன்னும் உசுரோடே கிடக்கு. தூண்டியில் பிடிச்ச ஜிலேபி மீன் நண்பர்களே, இங்கே பாருங்கள் மீன் என்ன சைஸுன்ட்டு. பிடிச்சிட்டு வந்துட்டு அங்கே ஒரு மீன் பிடிக்கும்போது கூட வீடியோ எடுக்கிறதுக்கு வழி இல்லை. அந்த பெருசு ஒரு அரை கிலோ ஒரு அரை கிலோக்கு மேலேயே வருது. சரியானது ஒன்று. இதோ தூக்கி மேலே போடு. எல்லாம் உசுரோட தான் கிடக்கு. ரெடி பண்ணி நான் சொல்லும்போது பீஸ் போட்டுக்கலாம். இது நாலு பீஸ் அஞ்சு பீஸாக போடணும். ம் நேராக போடு. இன்னும் உசுரோடு இருக்கு. அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சு பிடிச்சி அங்கேருந்து வண்டி எடுத்து கிளம்பி இங்கே வந்தாச்சு.
ம்
இன்னும் துள்ளிகிட்டே கிடக்கு. ம்
இன்னுமே துளுதுங்க.
அதுவும் பெருசு தான். அதான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. இது ரெண்டாவது விழுந்துச்சு, சரியான சைஸ். அதுக்கப்புறம் பூரா வா தலையை பிடிப்பா. வாழை பிடிச்சின்னா வலிக்கிட்டு வலிக்கிட்டு தான் போகும். என்ன மீன் பிடிக்கிற நீ? பிடிச்சிட்டு வந்து போட்ட மீனை கூட கரெக்டாக எடுத்து வைக்க மாட்டேங்கிறியே. ம் அப்படி தலையை பிடிச்சல.
ஆ ஆ அதான் பிடிச்சோனுமே பிடிச்சோனே விழுந்துது.
பூனைக்கு இது வந்து தள்ளிட்டு போயிட போகுது. வசதியாக போச்சுன்ட்டு
அந்த லாஸ்ட்டில் பிடிச்சி இந்த மாதிரி தருங்க.
அந்த அளவு விழுந்துச்சுனுங்க.
அதை எடு. சரி,
ஐயோ, எல்லாமே நல்லது.
அது மீன் ஒவ்வொன்றும் உழுந்துட்டே தான் இருக்குது.
அதான் துடிக்குதுங்களா, என்ன பண்ணுறது?
அருமையான மீனுங்க.
போன வாரம் சொல்லல. ஆனால்
போன வாரம் சோடு இல்லையே. இந்த சைஸ் எங்கே ஒளிஞ்சு போன வாரம்?
ம்
அந்த சைஸ் தான் ஒளிஞ்சு போன வாரம்.
போன வாரம் இந்த சைஸ் அந்த சைஸு இந்த சைஸ் எல்லாம் இல்லை.
ஆ அந்த சைஸு தான். அந்த சைஸே உழுகலை. அந்த சைஸு தான். இந்த அளவு உழுகலை. சூப்பராக பிடிச்சாச்சு. நீ என்ன ரெடி பண்ணுங்க தம்பி. கம்ப்ளீட் சீக்கிரம். எத்தனை மீன் இருக்குது? மூணு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மீன் இருக்குது ஐயா.
நாலு.
மூணு கிலோ வரும். மூணு கிலோக்கு மேலேயே வரும்.
அவ்வளோதான் வரும்.
செத்து மீனை சொல்லிட்டு அதுக்குள்ளே செத்து போயிடும். ஆப்போசிட்டில் ஆ அப்படி சொல்லி சொல்லிட்டு. இன்றைக்கி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம்.
ஆமாங்க.
ம் சரி, சூப்பர். வேறு ஒரு உசுரோட இருக்கிறத போட்டு தேய்க்கிறார் வேறு. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சொல்றதுக்கு போயிட்டியா? ஏன் வராரா?